குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு Vijayaramachandran. இன்றைக்குங்க வரலட்சுமி நோம்பு அன்றைக்கு நாம் பண்ணும் ஒரு அற்புதமான ஒரு எளிய பூஜை பற்றின ஒரு விவரம் தாங்க இது. வரமகாலட்சுமி வரலட்சுமி தேவியின் பரிபூரண ஆசிர்வாதம் அருள் நமக்கு கிடைக்கவும், நாம் நினைத்த காரியம் நல்ல நல்லபடியாக வெற்றி அடையவும், மகாலட்சுமி ஆசிர்வாதம் கடாட்சம் எப்பவும் நம் வீட்டில் நிறைந்திருப்பதற்கு இந்த பூஜை ஒரு அற்புதமான பூஜைங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ரொம்ப அதாவது ரெஸ்ட்டு கூட இல்லாமல் சம்பாதிக்கிறோங்க. ஆனால் அந்த பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது, வீண் விரயமாயிட்டிருக்கு, வீட்டில் நல்ல காரியங்களே நடக்க மாட்டேங்கிறது. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த பூஜை வந்து ஒரு அற்புதமான சிறந்த பூஜைங்க இது. வரமகாலட்சுமி தேவி வந்துங்க நம்ம மனதார அம்மா காலில் சரண்டர் ஆகிட்டு நம்ம ஒரு சின்ன எளிய பூஜை பண்ணோம்னா கூட அவ்வளவு அருளையும் ஆசிவார் ஆசீர்வாதத்தையும் அள்ளி தருவாங்கங்க. நீங்கள் அன்னைக்கு காலையிலங்க நல்லா வீடு வாசலெல்லாம் மொழுவிட்டுங்க, மஞ்சளையும் பன்னீர் அது அதுக்கு முன்னாலங்க இந்த ரெண்டு மூணு நாள் உங்களால் மழை தண்ணீர் சேர்த்து வைக்க முடியும்னா அது இந்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மழை தண்ணியில் கொஞ்சம் பன்னீரும் மஞ்சத்தூளும் கலந்து வாசல்லேருந்து குளிர குளிர தெளிங்கங்க. வாசல்லேருந்து அம்மாவை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரீங்க. அப்புறம் அதே தண்ணியை வந்துட்டு நீங்கள் பூஜை பண்ணுற இடத்துலங்க உங்களுக்கு ஒரு ம பலகை மாதிரி போட்டுட்டு அது மேலே வாழை இலை இருந்தால் வைக்கலாம், அல்லது ஒரு தட்டுங்க. அந்த இடத்துலையும் இந்த தண்ணியை நல்லா குளிர தெளிச்சிட்டுங்க அந்த தட்டு மேலே அச்சதை போட்டுக்கோங்கங்க. அதுக்கு முன்னால் பூஜை ரூம் ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணுங்க. இப்போ இந்த விளக்கில் தான் நம்ம அம்மாவை ஆவாகனம் பண்ண போகிறோம், அம்மாவை உட்கார வைக்க போகிறோங்க. அந்த விளக்கிற்கு நல்லா அலங்காரம் பண்ணி அச்சதை மேலே விளக்கு வச்சுட்டுங்க. உங்களால் முடிந்தால் நெய் ஊற்றுவது ரொம்ப சிறப்புங்க. இல்லைன்னா என்ன எண்ணெய் இருக்கோ அதை ஊ அந்த நெய்யோ அல்ல எண்ணெயோ ஊற்றிட்டு அப்புறமா திரி போட்டுட்டு விளக்குக்கு உச்சியில் ஒரு குங்குமம் அந்த பொட்டு வைங்கங்க, சந்தனம் குங்குமம் பொட்டு வைங்க. இப்போது விளக்கு ஏற்றுங்கங்க. மனதார அம்மாவை வேண்டிக்கிட்டு, மகாலட்சுமி தாயே இந்த வீட்டில் எப்பவுமே உன்னுடைய ஆசீர்வாதம் இருக்கணும் அம்மான்ட்டு அந்த தீபத்தை நல்லா மனமுருக வேண்டி ஏற்றுங்கங்க. தீபத்துக்கு பக்கத்தில் எலுமிச்சம்பழம் கட்டாயம் வச்சுக்கோங்க. மஞ்சள் சரடு ஒரு ரெண்டு மூணு அஞ்சு கூட வச்சுக்கலாங்க, தப்பு இல்லை, வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமாங்க வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழங்கள், முடிந்தால் சுண்டல் பண்ணலாம். பழங்களில் நிச்சயமாக ஒரு மாதுளை வச்சுக்கோங்க. உங்களுக்கு காலையில் ஒன்றும் பிரசாதம் பண்ண முடியலனாக்கா பழ வகையை வச்சுக்கலாங்க. சுண்டல் இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க. கல்கண்டு காஞ்ச திராட்சை கூட அம்மா மனசார ஏற்றுப்பா. அன்பு தாங்க இந்த இடத்துல நம்ம அன்போடு அம்மாவுக்கு படைக்கணுங்க.
இதெல்லாம் வச்சுட்டுங்க நல்லா அந்த தீபம் ஏற்றியாச்சு. சில்லறை காசுகளுங்க ஒரு கிண்ணத்துலேயோ, ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது ஒரு பித்தளை கிண்ணம், ஸ்டீல் தவிர எந்த கிண்ணம் இருந்தாலும் அதில் வைத்துட்டுங்க அந்த சில்லறை காசுகள் மேலே வந்துட்டுங்க பட்டை லவங்கம் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டுத்தையும் பொடி பண்ணி ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது போட்டுட்டு அந்த பூஜையில் அந்த காசை வைக்கிறீங்கங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட லக்ஷ்மி காசு, வெள்ளி காசு இருந்ததுனாலும் வைக்கலாம், அல்லது சில்லறை காசுகளுங்க எல்லாம் கலந்து நல்லா. ஆனால் அந்த சில்லறை காசுகளை நல்லா சுத்தி பண்ணுங்க. அதே அந்த பன்னீர் மழை தண்ணியிலையோ இதுலையோ அலம்பிட்டு, மஞ்சத்தூளில் அலம்பிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து சுத்தி பண்ணிவிட்டு பூஜையில் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப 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 நல்லதுங்க. இதெல்லாம் வச்சுட்டுங்க அம்மா கிட்ட நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காரணுங்க. ஒரு து ஒரு விரிப்பு ஏதாவது விரிச்சிட்டு அது மேலே உட்காந்துட்டுங்க அமைதியாக ஒரு மூச்சு பயிற்சி, அமைதியாக ஒரு மூச்சு எடு எடுக்கிறீங்க, உள்ளே மூச்சை விட்டுட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமகன்னு ஒரு இருபத்தி ஓரு தடவை சொல்லிட்டுங்க. அம்மா நின் அருளால் என் வீட்டில் எப்பொழுதுமே சுகம், சௌபாக்கியம், சௌஜன்யம் அநேகம் அம்மா. அம்மா நின் அருளால் என் வீட்டில் எப்பொழுதுமே சுகம், சௌபாக்கியம், சௌஜன்யம் அநேகம் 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 அம்மான் மனதார அம்மா கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி தீப தூபங்கள் எல்லாமே காட்டுங்கங்க. அப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டும் போதும் முதல்ல வாசலுக்கு காமிச்சிட்டு அங்கிலிருந்து உள்ளே கொண்டுட்டு வந்துட்டு இந்த விளக்குக்கு நல்லா குளிர குளிர தீபாராதனை செய்துட்டுங்க. யாராவது பெண்களுக்குங்க, அவங்க திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, சுமங்கலி பெண்கள் இன்னும் விசேஷம், திருமணமாகாத பெண்களுக்கும் அதை சரடு கொடுப்பது அவங்களுக்கு நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து வெற்றிலை பாக்கில் பழம் வைத்துட்டுங்க இந்த சரடை வச்சு கொடுத்துட்டுங்க இந்த பிரசாதத்தை கொடுங்கங்க, அவ்வளவு நல்லதுங்க. இந்த ஒரு எளிய அற்புதமான பூஜை இதை நீங்கள் செய்துட்டு வாங்க, அன்னைக்கு செய்யுங்க. இது வந்துங்க நான் செய்து எனக்கு பல மாற்றங்கள் என்னோடய லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. நீங்களும் செய்யுங்க, நிச்சயம் நமக்கு எப்போவுமே நல்லதே அம்மா நடத்தி தருவாங்க. நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்கும். Thank you so மச்சுங்க.